வாங்க அன்பு விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கான ராசி பலன்கள் குறிப்பாக இந்த ஜனவரி மாதத்திற்கான ராசி பலன்கள் ஜனவரி பதினைந்திற்குள் உங்களுக்கு இது கண்டிப்பாக நடந்தே தீரும். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த வேலையை கொடுத்தாலும் அதில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட நேரத்தில் சிறப்பாக, அதாவது சீரும் சிறப்புமாக செஞ்சு முடிக்கிற அருளும் ஆசியும் பெற்றவங்க தான் இந்த விருச்சிக ராசி நேயர்கள். இந்த கால நேரத்தை பொறுத்தவரை நீங்க நிதானத்தோடு செயல்படுங்க. இந்த நிதானமான போக்கு உங்களுக்கு பெரிய பெரிய வெற்றிகளை இந்த கால நேரத்தில் பெற்றுத்தரப்போது. அது மட்டும் இல்லாமல் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே சாதகமான பலன்கள் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு பண வரத்து, பொருள் வரத்து அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்கும். உங்களோட பெயரும் புகழும் அதிகரிக்கிறதுக்கான காலம் நேரம் மட்டும் இல்லாமல் செவ்வாய் பகவானோட அருளும் ஆசியும் உங்களுக்கு இருக்கும். செவ்வாய் பகவான் மட்டும் இல்லைங்க, உங்க நண்பர்கள் உறவினோட உதவியால் நீங்க இந்த கால நேரத்தில் பெரிய பெரிய வெற்றிகளையும் ஏற்றங்களையும் பெற போறீங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த விருச்சிக ராசியை பொறுத்தவரை காலபுருஷ சக்கரத்துல எட்டாவது ராசியா இருக்கு. உங்கள் ராசியின் அதிபதியாக செவ்வாய் இருக்க வேலை விருச்சிகம் நான்காம் பாதம் அனுஷம் கேட்டை அப்படின்னு வந்து உங்களுக்கான மூன்று நட்சத்திரங்கள் உள்ளது. இந்த கால நேரத்திற்கான கிரக நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய். உங்கள் ராசியின் அதிபதி பார்த்தீங்கன்னா சுகஸ்தானத்தில் சனி, ராகு, களத்திரஸ்தானத்தில் சந்திரன், அஷ்டமஸ்தானத்தில் குரு வக்கிரமாக, தொழில் ஸ்தானத்தில் கேது என உங்களுக்கான கிரக நிலைகள் உள்ளன. இப்படி உங்களுக்கான கிரக நிலைகள் உள்ள வேளையில உங்களுக்கான அதிர்ஷ்டமான தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரி மாதத்துல இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து இது மாதிரி மூன்று நாட்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாம். நீங்க முன்னெச்சரிக்கையா இருக்க வேண்டிய நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி மூன்று, நான்கு இந்த ரெண்டு நாட்கள் ஏற்கனவே முடிந்த வேளையில ஜனவரி முப்பது, முப்பத்தி ஒன்று இந்த இரண்டு நாட்களையும் நீங்க வந்து என்ன ஆக வேண்டியதுன்னா கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா இருக்க வேண்டியது அவசியம். அதே போல உங்களுக்கான அதிர்ஷ்டமான கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய், அதே போல வியாழன். இதுல குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு ரொம்பவே அதிர்ஷ்டமானது. ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசியின் அதிபதியான செவ்வாய் இருக்கிறனால செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு சிறப்பான ஏற்றங்கள் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும்ல. இதே போல ராசி பலன்களை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்து உங்களுக்கான பொது பலன்களை பார்த்துட்டு உங்களுக்கான பரிகாரங்களையும் நட்சத்திர பலன்களையும் இங்க நம்ம பார்க்கலாம். இந்த கால நேரத்துல பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து பதறிய காரியம் சிதறும் அப்படின்னு தந்த மாதிரி பழமொழிக்கு நீங்க கொஞ்சம் பதட்டத்தை குறைச்சி செயல்படுங்க. அது வந்து உங்களுக்கு மேன்மைகளையும் ஏற்றங்களையும் இந்த கால நேரத்துல பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதம் கால நேரத்தை பொறுத்தவரை நீங்க எடுக்கிற முயற்சிகள்ல தொண்ணூறு தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் உங்களுக்கு சாதகமான பலன்களும் நன்மை தரும் பலன்களா இருக்கும். இதுவரை இல்லாத அளவுக்கு உங்களுக்கு இந்த கால நேரத்துல பண வரத்து அப்படிங்கிறது அதிகரிக்க போது. அதே போல வந்து பாத்தீங்கன்னா இந்த கால நேரத்துல நீங்க தயங்காத விஷயங்களை செய்வீங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெரும் பாராட்டையும் வெற்றிகளையும் இந்த கால நேரத்துல பெற்றுத்தரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். அதே போல நீங்க நினைச்ச காரியங்கள்லாம் நினைச்சபடி இந்த கால நேரத்துல வெற்றிகளை உங்களுக்கு சிறப்பாக கொடுக்கும். இதனால உங்களுக்கு வந்து ஒரு மன தைரியத்தோட உடல் தைரியத்தோடையும் காணப்படுவீங்க. நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான உதவிகள் ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க, அது போல உங்களுக்கான உதவிகள் நீங்க எங்க இருந்தாலும் சரி நண்பர்கள் உறவினர்கள் மூலியமா தேடி வர்றதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் இப்படி சூப்பரா இருக்குன்னு சொல்லலாம். இப்படி வந்து நன்மைகள் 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 எல்லாமே நன்மைகள் நடக்கிறதுனால உங்களுக்கு என்ன ஆகுனா கடவுள் மேல், அதாவது குறிப்பா செவ்வாய் பகவானின் மேல் உங்களுக்கு நம்பிக்கை அதிகமாக இருக்கும். இதனால சில பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீக பணிகள், இப்போ கோயிலில் சீரமைக்கிற பணியோ இது மாதிரி பணிகளுக்கு பணமோ இல்லை அந்த வேலைகளில் ஈடுபடுறதுக்கான வாய்ப்புகளோ சூழலோ கிடைக்க போது இது வந்து உங்களுக்கு மேலும் ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் பெற்றுத்தரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். அதே போல உங்களுக்கு உங்க குடும்பத்துல வந்து பார்த்தீங்கன்னா தேவையான பொருட்களை நீங்க வாங்கி கொடுப்பீங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு தேவையான பொருட்கள், விருப்பமான பொருட்களையும் வாங்குறதுக்கான அருள் ஆசி ரெண்டுமே இந்த கால நேரத்துல உங்களுக்கு சிறப்பா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். திருமணம், திருமணம் சார்ந்த முயற்சிகள் உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்க குடும்பத்துல இருக்க எல்லாத்துக்குமே இது வந்து சாதகமான பலன்களை தரும் அப்படின்னு சொல்லலாம். தொழில் வியாபாரம், தொழில் வியாபாரம் ரெண்டுலையுமே இருந்த பிரச்சனைகள், தடைகள், தடுமாற்றங்கள் எல்லாம் விலகி தொழில் வியாபாரத்துல வந்து சிறந்த வளர்ச்சி இருக்கும். அது மட்டும் இல்லாம அந்த வளர்ச்சிக்கு ஏற்ற சிந்தனைகளும் உங்களோட மனநிலை மாற்றமும் இந்த தொழில் வளர்ச்சியை மேலும் பெருகும் விதமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதனால ஒட்டுமொத்தமா உங்கள் வாழ்க்கையில தொழில் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல ஏற்றங்கள் இருக்கிறது மட்டும் இல்லாம நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல வேலைக்கு போறீங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா வேலைக்கு போறவங்களா இருந்தாலும் உங்களுக்கும் பலன்களும் அதே போல நன்மைகளும் அதிகமா கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். புதிய வேலைகள் அதே போல உங்களோட புதிய சிந்தனைகளால உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கால நேரத்துல பதவி உயர்வு, பண உயர்வு இந்த இரண்டுல ஏதோ ஒண்ணோ இல்லை இந்த இரண்டுமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமா இருக்கு. அதே போல இந்த கால நேரத்துல உங்களுக்கு பிரச்சனைகள்லாம் குறைந்து ஒரு அமைதியான சூழல் மட்டும் இல்லாம உங்களுக்கு வேலை செய்யறதுக்கு ஏற்ற சூழல் இருக்கும். இந்த சூழலை நீங்க மே மேலும் மேலும் சிறப்பாக செயல்பட்டு உங்களோட பாராட்டுகளையும் ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் பெற போறீங்க அப்படின்னு சொல்லலாம். இப்படி இருக்க வேலை அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்க இந்த கால நேரத்துல பொறுத்த வரைக்கும் உங்க குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். இந்த மகிழ்ச்சியான சூழ்நிலை வந்து பார்த்தீங்கன்னா மேலும் மேலும் தொடரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க செவ்வாய் பகவானை வணங்க. அப்படி செவ்வாய் பகவானை வணங்குறப்போ இந்த நன்மைகளும் ஏற்றங்களும் இருக்கிறது போல மகிழ்ச்சியும் உங்க குடும்பத்துல நிலவும் அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவி இடையே இருந்த தேவையில்லை தேவையற்ற பூசல் அது மாதிரி விஷயம்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் இப்ப நீங்கி ஒற்றுமையும் அன்பும் பாசமும் இந்த கால நேரத்துல அதிகரிக்க போது. அது மட்டும் இல்லாம ஏதாவது பிரச்சனைகள் வந்தா கூட உங்க பிள்ளைகளோட வாழ்க்கையில இருந்தாலும் சரி உங்கள் வாழ்க்கையில இருந்தாலும் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானின் அருளால் நீங்கி உங்களுக்கு வெற்றிகளை இந்த கால நேரத்துல ஈட்ட போறீங்க. அதே போல வந்து நிறைய கேளிக்கை நிகழ்ச்சிகளை கலந்து கொள்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. கேளிக்கை நிகழ்ச்சிகளை தனியா இல்லைங்க, உங்க குடும்பத்தோட நீங்க கலந்து கொள்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக காணப்படுறதில்ல. நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க.
இந்த கால நேரத்தில் உங்களுக்கு பேரும் புகழும் பாராட்டும் உங்க குடும்பத்திலையும் சரி, உங்க குடும்பத்தாராலையும் சரி, உங்க பிள்ளைகளாலும் கிடைக்க போறது அப்படிங்கிறது யாராலையும் தவிர்க்க முடியாத, தடுக்க முடியாத ஒரு விஷயமா பார்க்கப்படுது. பண வரத்து அப்படிங்கிறது முன்பை விட சீரும் சிறப்புமா இருக்கிறதுனால நீங்க தான தர்மங்களை ஈடுபடுவீங்க. இது மேலும் உங்களுக்கு சிறப்பான காலங்களை சிறப்பாக கொண்டு போகும் அப்படின்னு சொல்லலாம். பெண்களை பொறுத்தவரை இந்த கால நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க எடுத்த காரியங்களை சிறப்பாக முடிக்கிறது மட்டும் இல்லாம அந்த சிறப்பாக நீங்க முடிக்கிறதுனால உங்களுக்கு பாராட்டுகள் எல்லாமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. உங்களோட இனிமையான பேச்சு, அது மட்டும் இல்லாம சாதுரியமான குணத்தால நீங்க இந்த கால நேரத்துல பல்வேறு வெற்றிகளை பெற போறீங்க. அது மட்டும் இல்லாம குருவின் பார்வையால உங்கள் வாழ்க்கையில ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து கலை கலை சார்ந்த துறைகள் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றிகளும் ஏற்றங்களும் சிறப்பாக கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் குரு பகவானின் அருளும் ஆசியும் உங்களுக்கு சிறப்பான ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் தரும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல உங்க பேச்சு திறமைகளால நீங்க வந்து புதிய புதிய காரியங்களை சாதிச்சு வெற்றிகளை பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீக பணிகள் மட்டும் இல்லாம புண்ணியம் தரும் பணிகள்லையும் வந்து அதிகமாக ஈடுபடுவீங்க. அன்னதானம் இது மாதிரி விஷயங்கள்ல ஈடுபடுவீங்க. இது வந்து உங்களுக்கு மேலும் ஏற்றங்களையும் நன்மைகளும் சிறப்பாக பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம சூரியன் வந்து உங்களுக்கு ராசிக்கு வராரு. அது மட்டும் இல்லாம சூரியனோட செவ்வாயும் சேர்ந்து இருக்கிறதுனால இந்த கால நேரத்துல கொஞ்சம் நீங்க ஒரு சில விஷயங்களை அனுசரிச்சு போங்க. அது என்ன ஆகும்னா உங்களுக்கு மேலும் நன்மைகளையும் ஏற்றங்களையும் பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லலாம். அரசியல் அரசியல் சார்ந்த துறைகள் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூர்வீகம் பூர்வீகம் சார்ந்த சொத்துக்கள், உங்க தாத்தா பாட்டியோ இல்லை அப்பா அம்மா வகைகளோட பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள் நீங்கி அதுல இருந்த வருமானம் அதிகமாகும். அது மட்டும் இல்லாம உங்கள் அரசியல் துறை, அரசியல்ல இருக்க உங்க வாழ்க்கை இந்த கால நேரத்துல வந்து சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல எதிர்பார்த்த காரியங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நன்மை பயக்கும் விதமாகவும் ஏற்றம் அடையும் விதமாகவும் உங்க பேரும் புகழையும் பெருக்கிற விதமாகவும் அமைய போகுது அப்படின்னு சொல்லலாம். இதனால ஒட்டுமொத்தமா உங்களுக்கு ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சில விஷயங்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள்ல உங்களுக்கு வீண் அலைச்சல்கள் இருக்கலாம். அந்த வீண் அலைச்சல்களை மீறி உங்களுக்கு ஏற்றங்கள் அதிகமா இருக்கு. சில வருத்தங்களும் மனத்தாங்களும் இந்த கால நேரத்துல இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி உங்களுக்கு உங்களுக்கான முயற்சிகளும் ஏற்ற முயற்சிகள் சார்ந்த விஷயங்களும் கைகூடி உங்களுக்கு ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எதிர்காலம் குறித்தான ஒரு சிந்தனை உங்களுக்கு இருந்துட்டே இருக்கும். இதே போல மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்துல நீங்க சீரும் சிறப்புமா பணியாற்றி உங்களுக்கு வந்து படிப்புல மேலமை அடையிறது மட்டும் இல்லாம போட்டித் தேர்வுகள், விளையாட்டு, அது மாதிரி மற்ற விஷயங்களையும் நீங்க இந்த கால நேரத்துல சிறப்பா செயல்பட்டு உங்கள் வாழ்க்கையில ஏற்றங்களையும் மேலோங்கி பெற போறீங்க அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கான பரிகாரங்கள் பரிகாரங்களை பொறுத்தவரை நீங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியின் அதிபதியாக செவ்வாய் மட்டும் இல்லாம உங்கள் ராசியின் கடவுளாக முருகன் பார்க்கப்படுறார். நீங்க முருகனை வணங்க முருகனை வணங்குறப்ப என்ன ஆகும்னா உங்களுக்கு ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் அதிகமா வரும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல தைப்பூசம் நன்று கோயிலுக்கு போயிட்டு நீங்க முருகனை வந்து வணங்குறப்ப என்ன ஆகும்னா மேலும் உங்களுக்கு ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில நிம்மதியும் உங்கள் குடும்பத்துல இன்பமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு எல்லா வகையான துன்பங்களும் நீங்கி வாழ்க்கையில இன்பங்கள் மட்டுமே பெருக போகுது. அதே போல முருகனை வணங்க முருகனின் அருளால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றங்கள் அதிகமாக கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாம வெற்றிகளை ஈட்டுறதுக்கான வாய்ப்புகளும் இங்கு சீரும் சிறப்புமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்படி உங்களுக்கான பொது பலன்கள் பரிகாரங்கள்லாம் பார்த்தவல்ல உங்களுக்கான நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். இந்த மாதம் உங்களுக்கு மேல நீங்க வந்து முழு நம்பிக்கையை வச்சு எல்லா விஷயங்கள்லையும் ஈடுபடுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து ஒரு மன நிம்மதியும் அதே போல வந்து பார்த்தீங்கன்னா நிறைவான வாழ்க்கையும் உங்களுக்கு தரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில கார காரியங்களால் உங்களுக்கு வந்து சிறு தடைகள் தாமதங்கள் இருந்தாலும் அதை தாண்டி நீங்க வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதே போல சில நேரங்களில் எவ்வளவுதான் கஷ்டமா இருந்தாலும் அந்த சூழ்நிலையை மீறி உங்களோட பேரும் புகழும் வெளியே வரப்போது அதற்கு நீங்க சிறப்பாக செயல்பட போறீங்க அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயம். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா சிறு சிறு விஷயங்கள்ல வந்து நீங்க இந்த கால நேரத்துல கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டியது அவசியம். சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்க செஞ்சுட்டு இருக்க தொழிலோட சேர்த்து இன்னும் ஒரு சில தொழில்களை ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக காணப்படுது அப்படின்னு சொல்லலாம். இதனால ஒட்டு மொத்தமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக இருக்கு. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு போறவங்களா இருந்தால் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரங்களில் வீண் அலைச்சல்களை சந்திக்க வேண்டியிருக்கும். அப்படி வீண் அலைச்சல்கள் இருந்தாலும் அதோட பலன் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தோட கடைசி பகுதியில் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக காணப்படுது. இப்படி முதல் நட்சத்திரத்துக்கு இருக்க வேலை அடுத்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அனுஷம். அனுஷத்தை பொறுத்தவரை இந்த மாதத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க எடுத்த காரியங்கள்ல பல்வேறு தடைகள் தாமதங்கள் பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சீரும் சிறப்புமா முடிப்பீங்க. அதை அந்த காரியத்தை உங்களை விட சிறப்பாக யாரும் செய்ய முடியாது அப்படிங்கிற அளவுக்கு செஞ்சு அதில் வந்து நீங்க பெயரும் புகழையும் வாங்க போறீங்க அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயமா பார்க்க போறதில்ல. நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திறமைக்கும் தகுதிக்கும் ஏற்ற வேலைகள் கிடைக்காம இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திறமைக்கும் தகுதிக்கும் ஏற்ற வேலை இல்லை இருக்கிற வேலையில உங்கள் திறமைக்கும் தகுதிக்கும் ஏற்ற பதவி உயர்வு பண உயர்வு இதெல்லாமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. அதே போல உங்களோட வந்து பார்த்தீங்கன்னா மேல் அதிகாரிகிட்ட சிறு பிரச்சனைகள் தடைகள் தாமதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றங்களை பெற போறீங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில நேரங்களில் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா நன்மைகளை பெறதுக்கு முன்னாடி சில தடைகள் தாமதங்கள் இருக்கும். அதே போல சில தோல்விகளை சந்திச்சாலும் ஒட்டுமொத்தமாக இந்த கால நேரத்தில் உங்களுக்கு முடிவுங்கிறது நன்மையும் ஏற்றம் தரும் விதமாக அமையும் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும். இதே நேரத்தில் நம்ம வந்து அடுத்த கடைசி நட்சத்திரத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இந்த மாதம் எதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சு செயல்பட வேண்டிய காலம் நேரம் இதுன்னு சொல்லலாம். நன்மை தீமை எது எது அப்படிங்கிறத கொஞ்சம் நீங்கள் யோசிச்சு செயல்பட வேண்டியது அவசியமா இருக்கு. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அடுத்தவங்க விஷயங்களை அடுத்தவங்க பிரச்சனைகளை தீர்க்கிறேன்ட்டு நீங்கள் வந்து நீங்களாக போகாதீங்க. அது உங்களுக்கு தேவையில்லா பிரச்சனைகளை உண்டாக்கலாம். நீங்கள் உழைக்கும் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பலன்கள் இந்த மாதத்தோட தொடக்கத்தில் கிடைக்காம இருந்தாலும் மாதத்தோட முடிவில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமான பலன்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் நீங்கள் வந்து பொறுமையாக உங்கள் வேலைகளையும் கடமைகளையும் செய்யுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒட்டுமொத்தமாக ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் ஒரு நாள் இல்லை இந்த மாதத்தோட கடைசியில் கொண்டு வந்து தரும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கூட வேலை செய்கிறவங்களுக்கு உதவிகளை செய்யுங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் திருப்பி உங்களுக்கு உதவி செஞ்சு உங்கள் வாழ்க்கையில ஏற்றத்திற்கு முக்கியமான அடிக்கல்லாம் இந்த கால நேரத்தில் இருக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இதனால் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளையும் தாண்டி ஒட்டுமொத்தமாக ஏற்றத்திற்கு முன்னேற்றத்துக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். இதே போல் ராசி பலன்களை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இத்தோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல காணொலி.